கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஜென்மத்தில் குரு ஒரு அதிசாரமாக வந்திருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்வை செய்கிறாரு. அப்போது ஃபேமிலி ரீதியாக எல்லா விதமான சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்கும். அதாவது உங்கள் லைஃப் பார்ட்னர் வாயிலாகவோ, பிள்ளைகள் வாயிலாகவோ, உங்களுடைய பெற்றோர்கள் வாயிலாகவோ எல்லோரும் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழலில் இருப்பாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு தலையசைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் கிரகச்சேர்க்கை இருக்கக்கூடிய காரணத்தினால தொழில் ஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அப்போது தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியாக ஒரு ப்ரொமோஷனுக்கு வாய்ப்பு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் இருக்கவங்களுக்கு தாராளமாக இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி வக்ரகதியில் ராகுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய காரணத்தினால தொழில் ரீதியாக வெளிநாடு சார்ந்த வேலை வாய்ப்புகளுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலை இடமாற்றி அமைக்கிறது, தொழிலுக்கான ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் செய்கிறது, ஸோ இது எல்லாத்துக்குமே இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மேலும் விவரங்களுக்கு ASTRO AADHIRAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.